ஓம் நமச்சிவாய. Jaya om Tv உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. ஸ்ரீ பாலாம்பிகா சத்தியபீடம் இது அனகாபுத்தூரில் இருக்குது. பல்லாவரத்துலேருந்து உள்ளே போனீங்கன்னா பம்பல், இது திருமலை நகர். பம்பல் தாண்டி அனகாபுத்தூர் சர்வீஸ் ரோட்டில் போனோம்னா ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு கட் பண்ணி திரும்ப ரைட் கட் பண்ணால் திருமலை நகர் அப்படின்ற இடம். பாலா என்பவள் அற்புதமான ஒரு குழந்தை தெய்வம். ஆக்சுவலாக இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்ற மூன்று சக்தியும் இணைந்து தான் பாலா. இது 9 வயது குழந்தை போல் இருக்கும் தாயவள். கஷ்டங்களை தீர்த்து வைப்பவள். இந்த கோவில் வந்து இவர் வந்து இளஞ்செழியன் அப்படின்ட்டு சுவாமி ஒருத்தர் இருக்கார். பாலாம்மா மேலே வந்து ஒரு 15-18 வருஷத்துக்கு முன்னாடி பாலா அம்மா மேலே ஏற்பட்ட ஒரு ஈர்ப்பினால் அவங்களுக்கு அருள் பாவித்து இந்த கோவில் வந்து கட்டியிருக்காரு. இது வந்து ஆசிரமம் மாதிரி கட்டியிருக்காரு. இது போல் விநாயகர் சிலை, அதுக்கப்புறம் உள்ள வந்து கோவில் வந்து கிட்டத்தட்ட வந்து 54 அடி உயரம் இந்த சைனா மாடலில் வந்து கட்டியிருக்காரு. அதோடைய உள் பிரகாரங்கள் இது. இவர் நிறைய வந்து பசங்களுக்கு வந்து உதவித்தொகை செஞ்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அருளாசைகள் வழங்கி கொண்டிருக்கின்றார். இந்த இடம் பாலா அம்மாவுடைய உள்ளே வந்து கோவில் இருக்குது, வீட்டு உள்ளே இருக்குது. இப்போ அந்த சிலையை தான் வெளியில் வைக்கிறதுக்கு வந்து கோவில் கட்டப்பட்டு கொண்டிருக்கு. அம்மா இதுதான் பாலாம்மா. ஏன்னா அதாவது பணம், காசு, அருள், செல்வம், பேர், புகழ் இது எல்லாமே ஒரே நேரங்களில் வந்து கிடைக்கிறது வந்து பாலாம்மாவை வணங்குறதுனால வந்து எல்லாமே கிடைக்கும். பேர், புகழ், சக்தி. இவங்களை வந்து வாழை தெய்வம் என்று சித்தர்கள் வந்து குறிப்பிடுகின்றார்கள். வாழை தெய்வம். இந்த வாழை தெய்வத்தை தான் வந்து வசியம் பண்ணி நிறைய சித்தர்கள் அம்மாவுடைய அருள் ஆசைகளை தான் நிறைய சித்துக்கள் பண்ணதாக வந்து வாழை தெய்வத்துடைய பாடல்களில் நிறைய வந்து பாடியிருக்காங்க. இது நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. ஆனால் அம்மாவை பிடிச்சோம்னா நமக்கு வந்து செல்வ செழிப்புகள் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தெளிவான ஞானங்கள், தெளிவான அறிவு, ஞானங்கள், செல்வங்கள் நம்ம வேண்டாம்னாலும் செல்வம் குவிக்கும். பாலாம்மாவுடைய பெரிய அற்புதங்கள் இதெல்லாம். உள் பிரகாரங்கள் சாமி சிலை வச்சிருக்காரு. இது வந்து பாலாம்மாவுடைய இதோடைய அவுட்லைன் இந்த இடம். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவுட்லைன். இதுதான் அந்த உச்சி கோபுரம். கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் வந்து ஒவ்வொரு வந்து செடி வந்து சாரி ஒவ்வொரு சிலைகள் வந்து வைப்பதற்காக கட்டப்பட்டிருக்கு. முழுக்க முழுக்க இது வந்து சைனா மாடலில் தான் கட்டியிருக்காரு. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட செலவாயிருக்கு. பாவம் அவரும் வந்து ஓஞ்சி அதாவது என்னென்னா மன உளைச்சல், உடல் உளைச்சல் அந்த மாதிரி இந்த கோவிலை கட்டுறதுக்கு நிறைய பாடுபட்டார். இப்போ ஃபுல் ஃபினிஷிங் ஆயிடுது. ஆனால் பட் என்ன சிலை வைக்கிறதுக்கும் இந்த சின்ன சின்ன வேலைகள் செய்வதற்கும் அதுக்கான நிறைய தடைகள். இந்த இடத்துல வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு செகண்டு கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட்டு தேர்டுன்ட்டு இது மூணு சைனா மெத்தட் தான். இது அம்மா அந்த ஐயாவுடைய உள்ளே வந்து ஃபோட்டோஸ் மாட்டி வச்சுக்கப்பட்டிருக்கு. இது வந்து பாலாம்மா வந்து தினமும் வழிபடுறாரு அவர். இன்றைக்கும் அவர் வந்து அருளாசைகள் வந்து சொல்லி கொண்டு இருக்கார் அந்த கோவிலில் வந்து அருளாசைகள். எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட நான் ஒரு 12 வருஷமாக நான் அவரை பார்க்குறேன். நான் இந்த இதெல்லாம் வெளி பிரகாரங்கள். இதை வந்து இன்னும் ஃபினிஷிங் பண்ண முடிக்க முடியல. ஆனால் கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு மனுஷனும் பாலாம்மாவை வந்து வணங்கணும்.
மாலை வணக்கம். நான் அனகாபுத்தூர் ஸ்ரீ பாலாம்பிகா சக்திபீடம், அதாவது பாலா திருக்கோயில், சென்னையிலிருந்து நான் கண்டார் திருநீலகண்டர் பேசுகிறேன். இந்த பாலாம்பிகா சக்திபீடம் என்பது உருவாகி 15 வருடங்கள் ஆகிறது. அன்னை ஸ்ரீ பாலா திரிபுரசுந்தரி குலைச்சு கொண்டிருக்கிறாள். மிக மிக அற்புதமான முறையில் இந்த விஷயத்தை நாம் கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் கடவுள் என்ன என்பதே தெரியாத ஒரு மூடன் நான். அப்படிப்பட்ட மூடனுக்கு பல வருடங்களுக்கு முன்பு கடவுள் நான் இருக்கிறேன் என்பதை ஆணித்தனமாக புரிய வைத்தாள். அன்றிலிருந்து இன்று வரை, அதாவது இன்னும் சொல்லப்போனால் கடவுள் இல்லை என்று ஆராய்ச்சி பண்ணியவன் நான். ஆனால் அந்த ஆராய்ச்சியெல்லாம் தவிடு பொடியாக்கி இன்றைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சக்தியை கொடுத்து நான் யார், எங்கிருந்து வந்தேன் என்பதையும் புரிய வைத்து இந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஆலயத்தையும் எழுப்ப வைத்து நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு சக்திசாலியாக என்னை வழங்கி கொண்டிருக்கிறார்.
காஞ்சிபுரம் மாவட்ட எல்லையில் இந்த அனகாபுத்தூரில் அழகாக ஆற்றங்கரை ஓரமாக அன்னை ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி நாகங்கள் படைசூழ அமர்ந்திருக்கிறாள். நிச்சயமாக இங்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று எத்தனை வருடங்கள் சொன்னாலும் சில பரிகாரங்கள், மிக எளிய பரிகாரங்களை செய்யும் பொழுது அடுத்த க்ஷணமே அதுக்குள்ள பதிலை கொடுத்து விடுகிறாள். அல்லது நீ இங்கு செல்ல வேண்டும், அங்கு செல்ல வேண்டும் என்ற பதிலையும் உரைக்க வைத்து விடுகிறாள். அது மட்டுமல்லாது மாணாக்கர்கள் கல்வியில் சிறந்து விளங்கவில்லை, நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியவில்லை, மேல் படிப்பு படிக்க வேண்டும், எந்த விஷயமா இருந்தாலும் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க வேண்டும். அதற்கும் அன்னை பாலா பல உதவிகள் செய்திருக்கிறாள். பல மக்களை இங்கிருந்து படிக்க வைத்திருக்கிறாள். படிக்கவே முடியாது, நான் வாழ்க்கையில் வாழ வேண்டுமா என்னால் என்று சொல்பவர் கூட மிகப்பெரிய படிப்பு படிக்க வைத்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாட்டில் இருக்கும் அளவுக்கு செய்திருக்கிறாள். குழந்தை பாக்கியம் 18 மக்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்திருக்கிறாள். 24 பேருக்கு திருமணத்தை முடித்து கொடுத்திருக்கிறாள். இதெல்லாம் அவள்தான் செய்தாள் என்பது ஆணித்தன்மாக உண்மை. ஏனென்றால் எனக்கு எதுவுமே தெரியாது, எல்லாமே அவருடைய செயல். இங்கு வருபவர்கள் இன்று நடந்து வருவார்கள், நாளை அவர்கள் காரில் செல்லுகிறார்கள். அவருடைய நம்பிக்கையும் அன்னையுடைய அருளும் இன்று மிகப்பெரிய சக்தியை கொடுத்து கொண்டிருக்கிறது. சித்தர்களின் தலைவி என்று அன்னை வாலையை சொல்வார்கள். பாலா திரிபுர சுந்தரி சித்தர்களின் தலைவி. இதுவரை யாராலும் அறியப்படாத மிகப்பெரிய சக்திசாலி, அதாவது அத்துணை கடவுள்களையும் மேம்பட்டு விளங்கக்கூடியவள் அன்னை வாலை. 9 வயது சிறுமியாக இருக்கக்கூடிய அந்த வாலை தன்னுள் அத்துணை மகாசக்திகளும் 33 கோடி தேவர்களும் சித்தர்களையும் அனைத்து தேவர்களையும், அதாவது முப்பெரும் தேவியர், முப்பெரும் தேவர்கள், சிவன், பிரம்மா, விஷ்ணு, லட்சுமி, சரஸ்வதி, துர்கா எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு அம்பாளின் ரூபம்தான் இந்த ரூபம். இந்த ரூபம் அதே பெரிய ரூபமாகும் போது லலிதா திரிபுர சுந்தரியாகவும், லலிதா திரிபுர சுந்தரி சிறியவளாகும் பொழுது பாலா திரிபுர சுந்தரியாகவும் ஆகிறாள். அன்னை பாலா திரிபுர சுந்தரி ஆகும் பொழுது எல்லா சக்திகளையும் எனக்கு கொடுக்க வேண்டும் என்ற விஷயத்தில் தான் இந்த பூமியில் அவதரிக்கிறாள். அப்பொழுது அவளேதான் சிவன், அவளேதான் சக்தி, அவளேதான் துர்கா, அவளேதான் சரஸ்வதி, அவளேதான் லட்சுமி, அவளேதான் பிரம்மா, அவளேதான் 33 கோடி தேவர்கள், அவளேதான் 18 சித்தர்கள் மற்றும் மகா யோகிகள், ஞானிகள், ராஜ ரிஷிகள் எல்லாமே அவள்தான். அப்படிப்பட்ட அவளை நாம் தரிசிக்கும் பொழுது எது கிடைக்காது என்று சொல்லுங்கள். இன்றளவும் நான் அமர்ந்திருக்கிறேன் என்றால் அவளுடைய பாக்கியம்தான். எதுவுமே தெரியாது, இருந்த இடத்தில் இருந்து கொண்டுதான் நான் அவளை மட்டுமே துதித்துக் கொண்டிருக்கிறேன். வித்யாபாசனை, பிரம்மச்சரிய உபதேசம், மிகப்பெரிய சொர்ணாபிஷேகம், நாக உபதேசம் எல்லாவற்றையும் எனக்கு இருந்த இடத்திலே அவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். சம்பரோஷம், மகா சம்பரோஷணம் எனக்கு ஆகியிருக்கிறது. இது எல்லாமே அன்னையுடைய விளையாட்டு தான். எதை நான் இல்லை என்று சொல்வேனோ அதை அடுத்த சனம் இருக்கிறது வா என்று யார் மூலமாக உணர்த்தி விடுவார். அப்படிப்பட்ட மகா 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 பராக்கிரமி தான் இந்த அன்னை வாலை. இந்த இடத்தில் நான் முதன் முதலில் நாகங்கள் படைசூழ சிறிய கொட்டகைத்தான் அனுப்பி வைத்திருந்தேன். இப்பொழுது எனக்கே தெரியாது இந்த ஆலயமை இவ்வளவு தூரம் எழுப்ப முடியும் என்பது. 48 அடி அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. ஆனால் என்ன அதிசயம் தெரியுமா? இந்த ஆலயத்தில் தஞ்சை பெரிய கோயில் பார்த்திருப்பீர்கள், எகிப்தில் பிரமிடு பார்த்திருப்பீர்கள், சைனா கோபுரம் பார்த்திருப்பீர்கள். இதெல்லாம் தாண்டிய விஷயம் என்னென்றால் இந்த ஆலயத்திற்கு எந்த விதமான அஸ்திவாரம் போடவில்லை. நாகப்புத்து இருந்தது. அந்த நாகப்புத்தை மூடுவதற்காக சிறிய தளம் போட்டோம். 20 அடி கீழே இருந்தது. அது டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு தளம் போட்டோம். அந்த தளம் போடும்போது அதுக்கு மேலேயே ஒரு அம்பா வைக்கலாம்னு சொல்லிட்டு தளத்துக்கு மேலே அம்பாள் தூக்கி வச்சோம். இவ்வளோதான் நாங்கள் பண்ணோம். இதுக்கு மேலே அந்த தளத்துக்கு மேலே வின் பேலன்சிங் அந்த மாதிரி முறையில், நான் படித்தது இன்ஜினியரிங், அதனால் அந்த முறையில் 4 காலத்தை ஒரு தளத்துக்கு மேலே வைக்கிறோம். அந்த தளத்துக்கு மேலே வச்சு இன்னொரு காலம் ரூஃப் போடுறோம். அதுக்கு மேலே அதே மாதிரி வைக்கிறோம். 4 காலத்தை குப்புற வைக்கிறோம். இந்த காலங்கிறது தளத்துக்கு மேலே தான் இருக்குது. கிட்டத்தட்ட 100 டன் வெயிட்டு சக்தி அம்மாவுடைய புத்துன் வாயில் தான் இருக்கிறது. இதுதான் மிகப்பெரிய அதிசயம். அதை இடது பக்கம் திருப்பலாம், வலது பக்கம் திருப்பலாம், அப்படியே எடுத்து வெளியில் வைத்து விடலாம். ஆனால் அத்தனை சக்தியும் சாதாரண புற்று மண், அந்த புற்று மண்ணின் வாயில் தான் இருக்கிறது என்பதுதான் மிக மிக அற்புதமான உண்மை. அதுவும் பல பேர் பயந்த காரணத்தினால் இடையில் இடையில் தோன்றி சிறிதளவுக்கு நாங்கள் வேலைகளை செய்திருக்கிறோம். தவிர மொத்தமாக முழு வெயிட்டும் அந்த புத்து மண்ணில் தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட அதிசயங்களை செய்யக்கூடிய பாலா ஏன் உங்களுக்கெல்லாம் அதிசயங்களை செய்ய மாட்டாள்? செய்து கொண்டிருக்கிறாள். இந்த லோகத்தில் எந்த விஷயம் வந்தாலும் அன்னை பாலா முதலில் நிற்கிறாள். என்னை நம்ப வைத்திருக்கிறாள். நான் உங்களுக்கு மிகப்பெரிய சாட்சி. நான் மிகப்பெரிய சாட்சி. சாதாரணமாக இருந்த நான் இன்றைக்கு அவருடைய புகழை பாடிக்கொண்டு இவ்வளோ பெரிய விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறேன் என்றால் அவள்தான் காரணம். அவளை தரிசனம் செய்து பாருங்கள், உள்வாங்கி பாருங்கள். அவளை நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். உங்கள் வீட்டு குழந்தையாக உங்கள் வீட்டு கூடத்தில் வந்து அமர்வாள் என்பதுதான் உண்மையிலும் உண்மை. அனகாபுத்தூரில் நாங்கள் கட்டிக்கொண்டிருக்கும் ஆலயத்தில் திருப்பணிகள் நடப்பதற்கு மட்டும் தடை இருக்கிறது. மிச்சம் எல்லாவற்றையும் முடித்து விட்டோம். பெரிய பெரிய பாக்கியவான்கள், பராக்கிரமசாலிகள் வந்து இந்த இதை முடித்து கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் சில வேலைகள் பாக்கி இருக்கிறது. முடிந்தால், உங்களுக்கு முடிந்தால் எனக்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். வாட்ஸ்அப் எண்ணை நான் சொல்கிறேன், 9080585146. இதுதான் ஜிபேயோட நம்பர். முடிந்தால் அனுப்புங்கள், அல்லது இந்த ஆலயத்தின் முகவரியில் வந்து நேராக தரிசனம் செய்யுங்கள். தரிசனம் செய்யும் பொழுதே உங்களுக்கு அதிசயம் நடக்கும். ஒன்றுமே செய்ய தேவையில்லை. கம் சிட் அண்ட் கோ. வாருங்கள், உட்காருங்கள், செல்லுங்கள், வேறு எதுவுமே இல்லை. ஆனால் உட்காரும் பொழுது 27 நிமிடங்கள் இங்கு அமர வேண்டும். குறைந்தது 27 நிமிடங்கள் அமர வேண்டும். 27 விளக்குகள் போட வேண்டும். உங்களுக்கு இங்கேயே தரிசனம் கிடைத்துவிடும், இங்கே உத்தரவு கிடைத்துவிடும். இவ்வளவுதான். இதை நீங்கள் பொறுமையாக அமரும் பொழுது நிச்சயமாக பல அதிசயம் நடக்கும் என்பதை உண்மை. காத்திருங்கள், வாருங்கள், பார்ப்போம், சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அப்படியே அட்ரஸ் சொல்லிவிடுங்க.
இந்த பாலாபீடம் வந்து நம்ம அனகாபுத்தூர், அதாவது பல்லாவரத்துலேருந்து நீங்கள் மாங்காடு போகும்போது, குன்றத்தூர் போகும்போது இடையில அனகாபுத்தூர் பைபாஸ் பிரிட்ஜுன்னு ஒன்று இருக்கும். அனகாபுத்தூர் ஆற்று பஸ் ஸ்டாண்டு. அந்த அனகாபுத்தூர் ஆற்று பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சர்வீஸ் ரோடு திரும்பும்போது 4வது ரைட் கட்டிங்கில் ஸ்ரீ பாலாம்பிகா சக்திபீடம்னு ஒரு போர்டு போட்டிருக்கோம். திருமலை நகர்னு பேர். அந்த திருமலை நகரோட இறக்கத்தில் லாஸ்ட்டு அம்மா ஆத்தங்கிற ஓரமாக இருக்கிறா. கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நல்லபடியாக 12 வருஷம் ஆச்சு. நான் அந்த எல்லைக்கு அந்த கோயிலுக்கு வந்து 12 வருஷம் ஆச்சு. என்னுடைய நண்பர் மூலியமாக நான் வந்து சொல்லி இங்கே வந்தேன். நான் இன்றைக்கி 12 வருஷமாக வந்துட்டு இருக்கேன்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து பெருமைப்படக்கூடிய விஷயம் இது கிடையாது. ஆனால் வந்து நம்மளை உள்ளுக்குள்ளே இருக்கிற நம்மளுடைய சந்தோஷத்துக்கு, நம்மளுடைய இன்னர் பீஸ்ன்னு சொல்லுவாங்க. உள்ளுக்குள்ளே இருக்க ஆனந்த இதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து வார்த்தையால் சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தவங்களும் வந்து உணர்வுபூர்வமாக வந்து அனுபவித்து அதை அவங்களுடைய சொந்த எக்ஸ்பீரியன்ஸில் தான் வந்து அது வந்து தெரிய வரும். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயந்தான் இந்த விஷயம். ஸோ எனக்கு வந்து மிகவும் பிடிச்சி போன ஒரு விஷயம் ரொம்ப சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் இங்கே வந்தப்போ வந்து ஐயா கிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப வந்து என்ன என்ன பிரச்சனை, நான் எங்கே மாட்டிகிட்டு இருக்கேன்றதை டேரெக்டாக ஓப்பனாக சொன்னார். அதுதான் வந்து அந்த பாயிண்ட்டு. அதான் ஓப்பனானா எப்படி சொல்கிறதுனா, அதை எக்ஸாக்டாக அந்த பாயிண்ட்டை வந்து எனக்கு சொன்னார். எனக்கு வீட்டில் வந்து பல இடத்துல என்னுடைய அப்பா அம்மா பெற்றோர்கள் வந்து ஜாதகம் பார்த்தாங்க, எல்லாம் நடந்தது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பார்க்காத இடம் இல்லை, நிறையா பார்த்துட்டாங்க. இங்கே வந்தப்போ இது நடந்தது, இந்த விஷயம் நடந்தது. அது எனக்கு வந்து மிகவும் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயமாக இருந்தது. ஏன்னா யாருமே சொல்லாத விஷயத்த ஒரு விஷயம் அந்த சொன்னார். எனக்கு என்னுடைய ப்ராப்ளத்தை எப்படி இருக்குது என்ன அதுன்னு சொன்னார். அது எனக்கு பிடிச்சிது. அது பிடிச்சி போனதுனால வந்தேன். அதுக்கப்புறம் தான் ஒரு சில வாரங்கள் வந்த பிறகு தான் எனக்கு பாலாம்மா வந்து பார்க்கக்கூடிய பாக்கியம் வந்து எனக்கு கிடச்சிது. ஸோ அவங்கள தரிசனம் பண்ண பிறகு எனக்கு ரொம்ப பிடிச்சி போனதுனால, ஏன்னா பாலான்றது 8 வயசு 9 வயசு குழந்தை அப்படின்றதுனால எனக்கு ஒரு குழந்தைகிட்ட விளையாடி இது பண்ணக்குள்ளே நம்ம எந்த அளவு சந்தோஷமாக இருப்போமோ அந்த சந்தோஷம் வந்து எனக்கு கிடச்சிது. அதை வச்சு நான் கண்டினியூஸாக அப்படியே வர ஆரம்பித்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சி போன விஷயமாக இருந்தாலும் வர ஆரம்பித்தேன். இன்றைக்கி 12 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அந்த மனசில் ஒரு ஆத்ம திருப்தின்னு வந்து ஒரு இது சொல்லுவாங்க எல்லாருமே. அந்த ஆத்ம திருப்தி வந்து எனக்கு வந்து இருக்குது. யார் வராங்க வரல, யார் இது பண்ணுறாங்க இல்லை, எங்கே போகிறோம் சுற்றுறோம் கிடையாது. எவ்வளோ விஷயம் இன்றைக்கி வந்து நம்ம வெளியே போகிறோம் சுற்றுறோம், எவ்வளோ செலவு பண்ணுறோம், பீச்சுக்கு போகிறோம், ஹோட்டலுக்கு போகிறோம், எல்லாம் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் பண்ணாலும் அந்த ஆத்ம திருப்தின்ற ஒரு விஷயம் கிடைக்குமான்னு கேட்டால் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஸோ அந்த ஆத்ம திருப்தி எனக்கு வந்து இங்கே கிடச்சிது. ஸோ அதனால் வந்து நான் கண்டினியூஸாக இந்த இடத்துக்கு நான் வந்து வர ஆரம்பித்தேன். நல்லபடியாக போயிட்டுருக்கு. நான் 12 வருஷம் பார்த்ததுல நிறைய நிறையா வளர்ச்சி, இந்த கோயிலும் நிறையா ஒவ்வொரு ஸ்டெப் படிக்கட்டாக மேலே வந்துகிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து பெரிய லெவலில் இப்போ இந்த கோயிலை வந்து கட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்த ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நம்பி வரவங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். முதல்ல நம்மளுடைய நம்பிக்கைன்றது இருக்கணும். அந்த நம்பிக்கை இருந்தால் எல்லாமே கைகூடி கண்டிப்பாக வரும். நிதானம் தேவை, பொறுமை தேவை. ஒரு மிகப்பெரிய விஷயம்னா, நம்ம ஒரு இடத்துக்கு போனோம், நடந்த இது பண்ண இதை கேட்டோம் கொடுத்துட்டாங்க அப்படின்றது கிடையாது. வாழ்க்கைன்றது அப்படி கிடையாது. ரொம்ப நிதானம் தேவை, ரொம்ப பொறுமையான சில விஷயங்கள் தேவை. அது ரெண்டும் இருந்தால் நீங்கள் எதை நோக்கி நீங்கள் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அந்த விஷயங்கள் எல்லாருக்குமே அது நடக்கும். இன்னொரு மிகப்பெரிய இங்கே விஷயம்னா, இங்கே ஜாதி வேறுபாடுன்றது கிடையாது, மத வேறுபாடுன்றது கிடையாது. அனைத்து மதத்தவர்களும் அனைத்து ஜாதியினர்களும் எல்லாருமே இங்கே வந்து வரணும், பாலாமாவை பார்க்கணும் அப்படின்றது தான் இந்த கோயிலுடைய ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ இந்த நேரத்தில் நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். நல்லபடியாக நடக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் பல பூஜைகள் நம்ம கோயிலில் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அமாவாசை ஒவ்வொரு மாதம் அமாவாசைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அமாவாசை இரவு தான் நம்மளுக்கு வந்து கணக்கு. இரவு வந்து நம்மளுக்கு வந்து ஆனால் இது நடக்கும், மகா யாகம் நடக்கும், அமாவாசை வேள்வி யாகம்ன்றது நடக்கும். ப்ளஸ் ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு நம்ம வந்து அன்னதானம் போட்டிருக்கோம். குறைஞ்சபட்சம் எனக்கு தெரிஞ்சு கண்டினியூஸாக கிட்டத்தட்ட ஒரு 4.5 வருஷமாக 4.5-5 வருஷமாக அதை வந்து நம்ம ஒவ்வொரு மாதமும் தவறாமல் பண்ணிகிட்டு இருக்கோம். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் அது அந்த நேரத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் செய்யறதுக்கு நம்மளுக்கு வந்து அம்மா வந்து அருள் கொடுத்துருவாங்க. அந்த விஷயம் நடந்துகிட்ருக்கு. அவங்களுடைய ஆசீர்வாதத்தால் நீங்கள் நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கோம். பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு நம்ம வந்து யாகம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் மிக சிறந்த ஒரு நல்ல விஷயமா தொடர்ச்சியாக அதை வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து நான் பட்ட சந்தோஷத்தையும் நான் பட்ட அனுபவங்களையும் ஒவ்வொருத்தரும் சொல்லி வந்து புரியக்கூடாது, அவங்களுக்கு தெரியக்கூடாது. நீங்கள் நேரில் வந்து நீங்கள் உங்களுடைய அனுபவபூர்வமாகவும் உங்களை ஆத்மார்த்தமாகவும் நீங்கள் அந்த விஷயத்தை நீங்கள் ரசிக்கணும், ருசிக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருக்கணும்.